கம் பேக்னா இதான் கம்பேக்கு. RCB இந்த தடவை பிளே ஆஃப்க்கு போவாங்கன்னு சொல்லி யாராவது நினைச்சு பார்த்துருப்பாங்களா? கடைசியில 6 மேட்சை வின் பண்ணி சிஎஸ்கே கூட அவங்களோட கண்டிஷன் படியும் வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்க பாத்தீங்களா? உண்மையிலே RCB கெத்து தாமா. இப்படிதாங்க நிறைய பேர் RCB யை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் அவங்க இந்த சீசன்ல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா இந்த சீசன்ல RCB ஸ்டார்டிங்ல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, RCB தான் இந்த ஐபிஎல்ல இருந்து மொத ஆளா எலிமினேட் ஆக போறாங்க, மொத ஆளா வெளியே வர போறாங்கன்னு நினைச்சோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் 8 மேட்ச்ல வந்து RCB ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. 7 மேட்சையுமே தோத்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி இடத்துல தாங்க வந்திருந்தாங்க. அப்பவே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு RCB ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தான் அடுத்தடுத்து கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஒரு நிலைமையை வந்து மாத்தி RCB நாங்களும் கம்பேக் வந்து கொடுப்போம், பாதி சீசன்ல தான் இப்படி சொதப்பிட்டோம், அதுக்கப்புறம் எப்படி விளையாடுறோம்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த மேட்சை வந்து வின் பண்ணி யாருமே எதிர்பாராத விதமா இப்போ வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிட்டாங்கங்க. இதுக்கு தான் RCB எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சீசன்ல வந்து RCB பிளே ஆஃப்க்கு போறதுக்கு வெறும் ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் வந்து வாய்ப்பு இருந்துச்சு. அந்த ஒரு பர்சன்டேஜை நாங்க 100% ஆக்குவோம், எங்க கையில தான் எல்லாம் இருக்கு, நாங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட்டை போடுவோம்னு சொல்லிட்டு RCB இப்படி ஒரு சாதனை வந்து பண்ணிருக்காங்க. உண்மையிலே RCB பிளே ஆஃப்க்கு போயிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட கான்பிடென்ட்டும் அவங்களோட நம்பிக்கையும் தாங்க. எங்கனால எதையுமே வந்து செய்ய முடியும்ப்பா. ஏன்னா RCB க்கு தகுந்தாப்புல இந்த தடவை எல்லாமே அவங்களுக்கு நெகட்டிவா வந்து அமைஞ்சிச்சு. இந்த சிஎஸ்கே vs RCB match வந்து நாக் அவுட் மேட்சா இருந்தப்ப கூட இந்த மேட்ச்ல மழை விழுக வாய்ப்பு இருக்கு, மழையும் வந்துச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல டாஸ் ஜெயிச்சு RCB ஈஸியா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா இந்த மேட்ச்ல RCB டாஸே வந்து தோத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான மேட்ச்ல இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸான will ஜாக்சன் டாப்லயும் வந்து இங்கிலாந்துக்கு வந்து போயிட்டாங்க. இதையெல்லாம் RCB எப்படி சமாளிச்சு சிஎஸ்கே வந்து வின் பண்ண போறாங்க, வின் பண்ணா மட்டும் பத்தாது, கண்டிஷன் படி எப்படி வின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நாங்க எல்லாத்தையுமே சாதகமாக்கி தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு RCB நேத்து மேட்ச்ல வெறியாட்ட ஆடி எப்படியோ வந்து பிளே ஆஃப் வந்து போயிட்டாங்கங்க. இப்ப இதை பார்த்து தான் cricket ஃபேன்ஸ் எல்லாருமே RCB வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு RCB பிளே ஆஃப்க்கு வந்ததுக்காண்டியாவது இந்த தடவையாவது RCB வந்து கப் அடிக்கணும்ப்பா, விராட் கோலிக்காண்டியாவது RCB வந்து கப் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி cricket ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே RCB பொறுத்த வரைக்கும் அதுக்கெல்லாம் ஒரு தகுதியான டீமா தாங்க இப்போ வந்து இருக்காங்க. ஏன்னா கண்டினியூஸா 6 மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இன்னும் வந்து 2 மேட்ச் வின் பண்ணி எப்படியாவது ஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த தடவை RCB கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு ஸ்பிரிட்டோட விளையாடுறாங்க, சும்மா வந்து விளையாடுறோம் இல்லாம இன்டென்ட்டோட எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வெறியோட வந்து விளையாடுறாங்க.
இந்த வெறி கண்டிப்பா RCBக்கு ஒரு கப்பை தேடி கொடுக்குமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இது மூலமா RCB வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே சரியான பதிலடி வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா RCB மேல எக்கச்சக்கமான விமர்சனம் வந்து வந்துட்டு இருந்துச்சு. நீங்கன்னா ஈசாலா கப்பு நம்மதேன்னு சொல்றீங்க, இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க, நீங்களாம் எப்படி பிளே ஆஃப்க்கு போக போறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி தான் RCB கடைசி நேரத்துல சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மாதிரி ஒரு சாதனை வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இந்த சமயத்துல தான் விராட் கோலியோட வீடியோ ஒண்ணு சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அதாவது நமக்கு ஜெயிக்கிறதுக்கு 1% சான்ஸ் இருந்தா கூட 1% தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை வந்து சின்னதா வந்து பார்க்க கூடாது. அந்த சான்ஸ் கூட நம்ம மல்டிப்ளை பண்ணி எப்படியாவது அந்த சான்ஸை வந்து நமக்கு சாதகமாக்கிக்க தான் வந்து பார்க்கணும்னு சொல்லி அவர் வந்து பேசின வீடியோ இப்ப பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு தான் RCB fans என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா விராட் கோலி வந்து சொன்னதை வந்து செஞ்சுட்டாரு, அவங்களுக்கு இருந்த 1% வாய்ப்பு வந்து 100% மாத்திட்டாங்க, கண்டிப்பா இதை RCBனாலதான் வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், RCBயோட இந்த கம்பேக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.